Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வருஷம் அட்சய திருதியை மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அன்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு உயிரினத்தை பார்க்கணும், ஒரு ஜீவராசி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அது பார்த்திங்கன்னா அன்னைக்கு மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இருந்தாலும் நாம் அதை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பெரிய அதிர்ஷ்டம் தாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஏழேழு ஜென்ம பாவமும் தீந்து போயிடும். பாவங்கள் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்மக்கிட்ட பணமோ நகையோ செல்வங்களோ சேர மாட்டேங்குது. நம்ம பாவத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு தேவையான பணமும் நகையும் செல்வங்களும் சேர ஆரம்பிச்சிரும். இப்போ நாம் அட்சய திருதி அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும், என்ன உயிரினத்தை பார்க்கணும், அந்த உயிரினத்தை பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட வீட்டில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு எப்போவுமே உலாவிக்கிட்டு இருக்கிற இந்த ஜீவராசி அட்சய திருதியை காலையிலேருந்து உங்கள் கண்ணிலையே படாது. நிச்சயமாக உங்களால் அந்த ஜீவராசியை அட்சய திருதியை காலையிலேருந்து தரிசனம் பண்ணவே முடியாது. நம்ம வீட்டில் மூளை முடுக்கெல்லாம் போய் ஒளிஞ்சிக்கிட்டு சத்தத்தை மட்டும் எழுப்பும். அந்த ஜீவராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி தான். இந்த பள்ளிக்கும் அட்சய திருதியைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறை திருதியை தான் நம்ம வந்து அட்சய திருதியை அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அந்த அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும்தான் அந்த பள்ளிகள் வந்து யாரோட கண்ணிலையுமே படாமல் ஒளிஞ்சுக்கும். ஒளிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கட்டளையிட்டது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவான் கட்டளையிட்டிருக்கிறாரு. வாஸ்து பகவான் கட்டளைக்கிணங்க எல்லா பள்ளிகளுமே அட்சய திருதியை அன்னைக்கு எங்காவது போய் ஒளிஞ்சுக்கும். அதனால தான் அன்றைய தினத்தில் மட்டும் வீட்டில் இருக்கிறவங்க அந்த பள்ளியை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவை எல்லாவற்றையும் தாண்டி உங்கள் கண்ணில் அந்த பள்ளியை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயம் அந்த ஏழேழு ஜென்ம பாவமும் உங்களை பிடிச்சிருந்த தரித்திரமும் பீடையுமே விலகி போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பள்ளியை உங்கள் கண்ணில் காட்டணும் அப்படின்னு அந்த வாஸ்து பகவானை மனதார வேண்டிக்கோங்க. நம்ம செய்த பாவமும் தண்டனையும் குறையணும் அப்படின்னு கடவுளையும் மனதார வேண்டிக்கிட்டு அட்சய திருதி அன்னைக்கு பள்ளியை தரிசனம் பண்ணி பாருங்க. பள்ளியை பார்த்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தலை வணங்கி ஒரு நமஸ்காரம் மட்டும் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்க நம்ம வீட்டில் இருந்த பீடைகள் தரித்திரங்கள் எல்லாமே விலகிறதுக்கு இது வந்து ஒரு சின்ன வழிபாடு தான். இதை செஞ்சாலே போதும். இதை வந்து செய்கிறதுக்கோ இல்லை இந்த வீடியோ கேட்குறதுக்குமே ஒரு பெரிய பாக்கியம் வேணும்னு தான் சொல்லணும். இதை நீங்கள் கேட்டுட்டு அன்னைக்கு நீங்கள் பள்ளியை பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு எழுதியிருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். உங்களோட வீட்லேயும் கஷ்டங்கள் நீங்கி தனதானியத்துக்கு பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னும், ஆரோக்கியத்தோட வாழணும் அப்படின்னும், செல்வ செழிப்போடவும் நகைகள் சேரணும் அப்படின்னும் மகாலட்சுமி தாயாரையும் வாஸ்து பகவானையும் வேண்டிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த பள்ளி அன்றைய தினம் அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் பாவங்கள் கரையும். அதனால் அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.